உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது பார்த்திங்கன்னா மாடுகளை அடித்து கட்டும் அச்சு குச்சை பற்றிங்க. இப்போ வாங்க அச்சு குச்சி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு கட்டை எடுத்துக்கணுங்க. இந்த குச்சை எடுத்துக்கிட்டு இதை என்ன பண்ணணுன்னா இந்த இடத்துல கூர்மைப்படுத்தணுங்க. இப்போ பாருங்கள் பார்ப்போம். நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்குறது பார்த்திங்கன்னா, இந்த மாடுகளை எப்படி இந்த குச்சி குச்சாக இருக்குது அதில் எப்படி இதை கட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோவே. பார்த்திங்கன்னா இது மாதிரி நல்லா அப்படி கூர்மையாக செதுக்கி எடுத்துக்கணுங்க. இந்த அடிப்பகுதி பார்த்திங்கன்னா இந்த அடிப்பகுதி பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தமாக இருக்கணும். இதை வந்து இந்த இடத்த கூர்மைப்படுத்திடக்கூடாதுங்க. ஏன்னா மண்ணில் அடித்து இந்த மேலால் அப்படி இறக்கும் போது இந்த இடம் உடஞ்சிருங்க, ஈஸியாக ப்ரோக் ஆகிடும். அந்த உடையாமல் இருக்கிறதுக்காக இந்த இடத்துல அழுத்தமாக இருக்கணுங்க. இதையும் குறைச்சிடக்கூடாது, இந்த இடத்த குறைச்சிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்த கூர்மைப்படுத்தியாச்சா, அதனால இந்த இடத்த ஷைன் பண்ணணுங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா சமமாக ஆக்கணும். இந்த இடத்த சமமாக்கினதுக்கு பிறகு இந்த இடத்துல ஒரு வெட்டி இந்த இடத்துல பள்ளமாக்கணுங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளமாக்கணும். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு ஜான்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எதுக்காக இந்த இடத்த பள்ளமாக்கி இந்த இடத்த மேடாக்கியிருக்கோன்னா, இப்படி இருக்குங்க. இந்த இடம் மட்டும் மேடாக இருக்கும், இந்த இடத்துல அப்படி பள்ளம் வருது பாருங்கள். இது எதுக்காகனா கயிறு இப்படி இப்படி இருக்கிற கயிறு பார்த்தீங்கன்னா சல்லுன்னு இப்படி மேலே ஒடியாந்துடாமல் இருக்காங்க. ஒரு மாடு இப்படி இழுக்கும் போது இப்படி ஒரு பக்கமாக கயிறை கொடுத்து இப்படி இழுக்குங்க. அப்படி இழுக்கும் போது இந்த கயிறு பார்த்தீங்கன்னா அழகாக இந்த இடத்துல வந்து இப்படி நின்றுடுங்க. இப்படி நிற்கும் போது அதனால் மேலே வர முடியாது. இதுக்கு கீழேயே இருக்குங்க கயிறு எப்பயுமே. இந்த முறையில் பார்த்தீங்கன்னா மாடு அவுத்துக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாதுங்க. கரெக்டாக கயிறு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துடும். இந்த இடத்துக்கு வந்தோடனே மாடு வந்து வெளியாகாமல் கயிறு அவுத்துக்காமல் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா அச்சு கட்டைங்க. இது அச்சு குச்சி. இந்த அச்சு கட்டை எதுக்குன்னா இந்த அச்சு குச்சை மண்ணில் அடித்து உள்ளார இறக்கிறதுக்காக இந்த அச்சு கட்டை உபயோகப்படுங்க. இந்த அச்சு கட்டையில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் சமமாக இருக்கணுங்க. ஏன்னா இந்த அச்சு கட்டையில் இந்த இடம் தான் அந்த அச்சு குச்சை போய் மேலே போய் அடிக்குங்க. அப்போ இந்த இடம் மேடு பள்ளமாக இருந்துச்சுன்னா அச்சு குச்சி பார்த்திங்கன்னா தெறிக்கிறதுக்கோ இல்லை உடையிறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ அடித்து உள்ளார இறக்கியாச்சு. இதுக்கு மேலே இது ஒன்றும் ஆடாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அச்சு குச்சியில் இந்த மாடுகளை எப்படி கட்டுறது அப்படின்னு பார்க்க போகிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கயத்தை வந்து இது உள்ளார விட்டு இப்படி இழுக்கணுங்க. இப்படி இழுத்துட்டு இந்த நாட்டை வந்து இதுக்குள்ளார விடணும். இதுக்குள்ளார விட்டு டைட் பண்ணணும். இந்த நாட்டை இழுக்கக்கூடாது. இந்த நாட்டை இழுக்காமல் இதை இழுக்கணும். இதை இழுத்தீங்கன்னா டைட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுருக்கு வந்து இருவாது. அப்படியே எப்படி அந்த சர்க்கிள் இருக்கோ அதே மாதிரி தாங்க இருக்கும். கடைசி வரைக்கும் இது இருவாது. இதுவே இதை வந்து இருவுற மாதிரி வச்சிங்கன்னா இந்த அச்சு குச்சியில் மாடு அழகாக சுற்றி வருங்க. இதுவே இருவுற மாதிரி வச்சிங்கன்னா டைட்டாக இருக்கிறதுனால மாடு சுற்றி வராமல் அப்படியே பின்னிக்குங்க. இந்த அச்சு குச்சியில் கரெக்டாக இந்த வெட்டில் வரும்போது இப்படி மேலே கயிறு வரும்போது இப்படி இப்படி மாட்டிக்குது பாருங்க. அழகாக இதை விட்டு தாண்டி மேலே வரல. அதனால தாங்க இந்த தடுப்பு இந்த இடத்துல வைக்கிறோம். இதுதான் மாடுகளை வந்து அச்சு குச்சியில் கட்டுற முறை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கண்ணுக்குட்டி அச்சு குச்சியில் கட்டியிருக்கோங்க. இப்போ அந்த அச்சு குச்சியில் அந்த கயிற்றை பற்றி பார்ப்போங்க. இப்போ அச்சு குச்சியில் உள்ள அந்த கயிறு பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக இந்த இதில் டைரக்ஷனில் சுற்றி வருங்க. இதில் எதுலேயுமே இப்போ சிக்காது. அப்படி கண்ணுக்குட்டி இப்படி சுற்றி வந்துச்சுன்னா அழகாக அந்த கயிறை அப்படியே சுற்றுங்க.
கண்ணுட்டி இப்படி மேலே இப்படி தூரமாக போய் நவந்து போய் நின்று இப்படி நவரும் போது இந்த அச்சு குச்சி கரெக்டாக இந்த கயத்தை ரிலீஸ் பண்ணாமல் கரெக்டாக அந்த குச்சிலே வச்சுக்கணுங்க. இந்த பாருங்க, அச்சு குச்சி இதுக்கு மேலே அந்த கயிறு வராதுங்க. அச்சு குச்சிக்கு மேலே இந்த கயிறு வரவே இல்லை பாருங்கள். இதுதாங்க அச்சு குச்சிங்கிறது. நம்மிடம் பார்த்தீங்கன்னா தரமான உம்பளச்சேரி இன பசுக்கள், காளைகள், காளைக்கன்றுகள், கிடரிகள் கிடைக்குங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி.